இப்போ ஞான வாழ்வியல் மக்களுக்கு எப்படி மோட்சம் பெறுது? நல்ல வினையும் தீய வினையும் இரண்டுமே ஒழிக்கணும்னா நாம எண்ணங்களை ஒழிச்சிட முடியுமா? முடியவே முடியாது. எண்ணங்களை நாம எப்படி சரி சமநிலை பண்ணணும்னு பாருங்க. வினையிலிருந்து ஊழ்வினை உண்டாகுது. ஊழ்வினைய நாம எப்படி வெல்றது? நல்லது பண்ணா நல்லது வருதுன்றீங்க, கெட்டது பண்ணா கெட்டது வருதுன்றீங்க. எப்படித்தான் இதுல இருந்து நம்ம வெளியேறுது? அப்ப பிறப்பிறப்புல எப்படிதான் வெளியேறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்குதான் பகவத்கீதையில மிகப்பெரிய ரகசியத்தை உள்ளடக்குனாங்க ஒரே ஒரு வார்த்தையில. அது என்ன வார்த்தைனா, கடமையை செய், கடமையை செய், பலனை எதிர்பாராதே, பலனை எதிர்பாராதே. இதுல எவ்வளவு பெரிய ரகசியம் அடங்கியிருக்குன்னா, இந்த பலன்னா என்னன்னா பிறப்பிறப்பு. இந்த பலன் பிறப்பு. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பலன்னா என்ன? பிறப்பு. நாம எந்த செயலையும் எந்த வினையையும் கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். எப்படி கடமையா செய்யணும்? நாம பிறந்திருக்கோம், தாய் தந்தையருக்கு கடமை, மனைவி குழந்தைகளுக்கு கடமை, கணவன் குழந்தைகளுக்கு கடமை. இப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கடமை எதுவோ அந்த கடமையில நாம சுய இச்சை இல்லாம செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது கடமையை செய்யறதுனால உங்களுக்கு இருவினையும் ஒழிந்துவிடும். இருவினையும் ஒழியறதுனால பலன் உங்களுக்கு கிடைக்காது. பலன் எதிர்பார்த்தா என்ன கிடைக்கும்? நம்ம நல்லது பண்ணோம், நாம கெட்டது பண்ணோம், அதுக்கு பலன் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுதான் உங்களுக்கு பிறப்ப தருது. அதனால பலனை எதிர்பார்க்காம கடமையை மட்டும் செய்யுங்க. சரி, அப்படி கடமையை மட்டும் செய்யணும்னா நாம என்ன செய்யணும்? இதுக்கு தான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், ஆன்மீக முன்னாடி வகுப்புல சொல்லியிருக்கிறேன். அகத்தவம். அகத்தவம் எண்ணம், சொல், செயல் சமநிலையில இருக்கணும்னு நான் சொல்லி கொடுத்திருக்கேன். அது என்னன்னு இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு புரியும். இப்போ அகத்தவம், அகத்தவம்னா என்ன சொன்ன? இந்த அகத்தவத்துல எண்ணம், சொல், செயல் இந்த அகத்தவத்துல எண்ணம், சொல், செயல். இப்ப எடுக்கிறது ஆன்மீகவாதிகளுக்கு ஆன்மீக வகுப்பு தான் இது. எப்படி நாம பிறவி கடல் நீந்தணும் அப்படின்றதுக்காக சொல்லித்தரேன். தவத்துல இரண்டு இருக்குன்னு சொன்னேன். ஒண்ணு புறத்தவம், இன்னொன்னு அகத்தவம் சொன்னேன். இந்த அகத்தவத்துலதான் நம்ம எண்ணம், சொல், செயலை சமநிலைக்கு கொண்டு வர போறோம். சமநிலைக்கு கொண்டு வரணும். சமநிலை கொண்டு வரணும்னா முதல்ல நம்ம சுய இச்சை ஒழிஞ்சிருக்கணும். சுய இச்சை ஒழியறது தான் தீட்சை. உங்க இச்சையை தீயிட்டு கொளுத்துங்கள். தீட்சை. தீட்சை யாருக்கிட்ட எடுக்கணும்? நம்ம உள்ளுக்குள்ள குரு கிட்ட எடுக்கணும். உள்ளுக்குள்ள குரு யாரு? சமநிலையில இருக்கிறது யாரு? நம்மளுடைய மனசாட்சி. மனசாட்சி தான் நம்ம கிட்ட சமநிலையில இருக்கக்கூடிய குரு. குருனா வெளியே போய் எடுக்கக்கூடாது. தீட்சைன்னு சொல்லி வெளி மந்திரங்கள் வாங்கக்கூடாது. உங்க மனசாட்சி கிட்ட நீங்க உங்களை சரணாகதி கொடுங்கள். உங்க இச்சைகளை சரணாகதி கொடுத்தீங்கன்னா தான் நீங்க சமநிலை எண்ணம் சொல் செயல் வரும்போது நீங்க கடமையை செய்வீங்க. கடமையை செய்யலாம். இப்ப புரியுதுங்களா? கடமையை செய்யணும்னா நாம ஒரு குருநாதர் கிட்ட தீட்சை வாங்கியிருக்கணும். அதுவும் நம்ம அகத்துக்குள்ளே இருக்கணும். இந்த அகத்தவத்துல இருந்தாதான் எண்ணம், சொல், செயல் வந்து நாம சமநிலை பாவத்தோட செய்வோம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பொதுன்னு சொல்லுவோம். இததான் பகவத்கீதையில எவன் ஒருவன் பிற உயிர்களெடுத்து ஏற்ற இறக்கங்கள் தாழ்வு நிலைகள் காணாதவனோ அவனே எனது பக்தன். எவன் என்னை சரணாகதி அடைகிறானோ அவனே என் நண்பன், அவனே என்னை வந்து சேருவான் அப்படின்னு பகவத்கீதை போதிக்குது. அப்படி கீதை போதிக்கிறது எதை போதிக்கிறதுனா, உள்ளுக்குள்ள இருக்கிற மனசாட்சி, எண்ணம், சொல், செயலை சமநிலையில வழிவகை செய்யறதுக்கு உதவும். அங்க நீங்க சரண்டர், சரணாகதி கொடுக்கணும். எங்க கொடுக்கணும்? மனசாட்சி கிட்ட சரணாகதி, சரணடையணும். நீங்க உங்க மனசாட்சி கிட்ட சரணடைதல், உங்க இச்சைய அங்க நீங்க தீயிட்டு கொளுத்தணும். சுய இச்சை இல்லாம இருந்தாதான் நீங்க கடமை நினைச்சு செய்ய முடியும். அப்படி கடமை நினைச்சு செஞ்சாதான் உங்களுக்கு வினைன்னு ஒண்ணு உருவாகாது. அப்படி வினைன்னு ஒண்ணு உருவாகலைன்னா தான் நீங்க பிறப்பிறப்பு அறுக்க முடியும். அப்படி சில விஷயங்களை ரகசியமா இந்த பகவத்கீதையில சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்தி மார்க்கம் சேர்ந்தவங்க, உலக வாழ்வில் சேர்ந்தவங்க எல்லாம் அவனவன் செயல் அப்படின்னு இருக்கும்போது வினை ஊழ்வினை உண்டாகுது. நன்மை செய்து நன்மை செய்து நன்மை அடை.
நன்மை அடை. நன்மை செய்து நன்மை அடைஞ்சுக்குங்க. இது எல்லாம் அவனவன் செயல், பக்தி மார்க்கம். எல்லாம் அவன் செயல், அதாவது மூளைக்கு வரக்கூடிய நியூரான்ஸ் அவங்களுடைய செயல் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எல்லாம் அவன் செயல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கடமையை மட்டும் செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. அப்ப கடமையை செய், முக்தி அடை. கடமை செய், முக்தி அடை. அதாவது நன்மை செய்து நன்மை அடைங்க, அவனவன் செயல்ல, அவன் செயல்ல கடமையை செஞ்சு முக்தி அடைங்க. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அடிப்படை வகுப்பு தான். நம்ம இதை சார்ந்து உயர் வகுப்புல பார்த்துப்போம். அட்வான்ஸ் வகுப்பு எடுப்போம், நம்ம அட்வான்ஸ் கிளாஸஸ்லாம் எடுப்போம். அதுல நான் இன்னும் விவரமா விரிவாக்கமா உங்களுக்கு சொல்றேன். Okay friends, thank you friends.